ஷார்ஜாவில் சம்யுக்தா பவன் தமிழ் உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் ஜூனியரில் வெற்றி பெற்ற கிருஷாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முத்தமிழ் சங்கம் சேர்மன் ராமச்சந்திரன், தலைவர் ஷா, துணைத் தலைவர் பிரசாத் குமார் மற்றும் நிர்வாகிகள் சுரேஷ்குமார், சக்கரவர்த்தி, சாகுல் ஹமீது, ரமேஷ், ஆர் எஸ் எம் சின்னா, தங்கதுரை, தமிழக குரல் கமால் கேவிஎல், கிரீன் குளோப் ஜாஸ்மின் அபூ பக்கர், தினக்குரல் ஆசிரியர் நஜீம் மரைக்கார், துபாய் தர்பார் கபீர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் வின்னர் கிருஷாந்த், கோகுல் பிரசாத், மிருதுளா ரமேஷ், நூர்ஜஹான் ஷா, லட்சுமி ஆனந்த் ஆகியோர் பாடல்கள் நிகழ்ச்சி இடம்பெற்றது. இறுதியாக நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சம்யுக்தா பவன் உணவகத்தின் உரிமையாளர் ராமமூர்த்தி பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை போர்த்தி நன்றிகளை தெரிவித்தார். Media 7 செய்திகளுக்காக அஸ்கர் மற்றும் ஃபாசில்.